ஓங்கார ஜோதி அரங்கனே, ஓங்கார குடிலின் தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே. ஓங்கார ஜோதி அரங்கனே, ஓங்கார குடிலின் தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே.
அன்னதானம் செய்வதற்குரிய வாய்ப்புகள். அன்னதானம் நீ செய்ய நினைக்கலாம், காசு வேணுமில்ல. அன்னதானம் எல்லாரும் செய்ய நினைக்கலாம், காசு இருக்கியா? சாப் அவனோட வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆள் வேணுமில்ல. ஆள் நிறைய இருக்கிறான், லட்சக்கணக்கான பேர் இருக்கான், ஆள்ஸ் இருக்கான். உனக்கு அந்த வாய்ப்பு தரணுமில்ல. அதை ஆசானை கேட்குறான். அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்பு தர வேண்டும், அதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும். ஏழை எளியவருக்கு பசியாற்ற அருள் செய்யணும்னு கேட்குறான். அருளும் தர்றான், பொருளும் தர்றான். அப்படியே மக்கள் தினம் இப்படி அணு அணுவாக கடுகு கடுகு கடுகாக போய் பூஜை செய்தும் பூஜை அன்னதானம் செய்தும் இனிமையாக படித்தும் நூல்களை படித்தும் இப்படியே ஒருவன் சேர்த்தால்தான் ஜென்மத்தை கடைத்தேற்றலாம். கடைத்தேற்றனுடைய இயல்பு எப்படி இருக்குன்னா, காமமற்ற தேகம், மாசற்ற தேகம். களிம்பருத்தா நீங்கள் கண்ணுதல்ந்தன. களிம்பு அறுக்க வேண்டும். களிம்பு இருந்தால் மீண்டும் பிறவி வரத்தான் செய்யும். இல்லை என்றால் அந்த களிம்பு அற்று போக அற்று போகும் வரையில் நாம் பாடுபட்டே ஆக வேண்டும். சரி, அவன் செய்த பாவம் தியானம் செய்ய முடியலன்னா அவன்கிட்டே கேளு, ஆசானை கேளு, உருகி தியானம் செய்ய நினைக்கிறேன், என்னோ பாவி எனக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கு, உருகி தியானிக்க நீயே அருள் செய்யணும்னு கேட்கணும்.
பஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தர்மம் பெருக்க உதவியே. பிரபஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தர்மம் பெருக்க உதவியே. ஓங்கார ஜோதி அரங்கனே, ஓங்கார குடிலின் தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே.